ஓம் வாராகி தாயே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவுல நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வருடத்தின் முதல் குபேர அமாவாசை 11/1/2024 அன்னைக்கு வருது. அன்று இந்த முக்கியமான 3 பொருட்களை வாங்கி உங்களுடைய பூஜை அறையில் வையுங்கள். அனைத்து காரியத்திலும் வெற்றி நிச்சயம். ஆமாங்க, அது என்னென்ன பொருள் அப்படிங்கிறத பத்தி தெளிவாக நம்ம இந்த பதிவுல பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற எந்த ஒரு வீடியோவா இருந்தாலும் உடனே உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும். இப்ப பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இந்த வருடத்தின் முதல் அமாவாசை வியாழக்கிழமை 11/1/2024 அன்னைக்கு நம்மளுக்கு வருது. வியாழக்கிழமை குபேரரோட நாள். குபேரரை வழிபடுவதற்கு உகந்த ஒரு நாள், குரு பகவானுக்கு உகந்த ஒரு நாள். அதனால குபேர அமாவாசை. இந்த குரு பகவான் வியாழக்கிழமைனாலே நம்மளுக்கு குரு பகவான் விசேஷமான கடவுள். அவரை நம்ம வழிபாடு செய்வோம், குபேரர் பூஜை செய்வோம். இந்த மாதிரி நம்ம நிறைய பூஜைகள் செய்வோம். இப்போ குபேரர் படம் நீங்க வீட்டுல வச்சிருந்தாலும் சரி, இல்ல கோவில்ல போய் நீங்க வழிபாடு செஞ்சாலும் சரி, இப்ப நான் சொல்லக்கூடிய இந்த பொருட்களை நீங்க நெய்வேத்தியமாகவும் வைக்கலாம். இல்ல அப்படின்னா உங்களால மாலையா கட்டி கோவில்களுக்கு கொண்டு போய் கொடுக்கலாம் அப்படின்னாலும் கொடுக்கலாம். ரொம்ப விசேஷமானது. எக்காரணத்தை கொண்டும் குபேர அமாவாசை அன்று இந்த 3 முக்கியமான பொருட்களை நீங்க கண்டிப்பா வாங்குங்க. வாங்கி உங்களுடைய பூஜை அறையில் வைத்து வழிபாடு செய்யுங்கள். கண்டிப்பாக நீங்க என்ன காரியம் எடுத்து நீங்க செய்கிறீங்களோ அதுல வெற்றி நிச்சயம். நம்மளுக்கு குரு பகவான் சரியாக ஒரு ஜாதகத்துல இருந்தாங்க அப்படின்னாலே தங்கம், பொன், பொருள் இதெல்லாம் சேரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால எந்த அளவுக்கு நாம குபேரரை வழிபாடு செய்கிறோமோ, குரு பகவானை நாம வழிபாடு செய்கிறோமோ, மகாலட்சுமி தாயாரை வழிபாடு செய்கிறோமோ, அப்பொழுது நம்மளுக்கு நிறைய நன்மைகள் ஏற்படும். குரு பகவான் ஒரு ஜாதகத்துல சரியா இருந்தாதான் குலதெய்வத்தினுடைய அருளும் முன்னோர்களினுடைய ஆசீர்வாதமும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அவ்வளவு சிறப்பு வாய்ந்தது. அதனால இந்த வருடத்தின் முதல் அமாவாசை வியாழக்கிழமை வருது. இந்த வியாழக்கிழமை பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கூடுதலாக இன்னொரு சிறப்பும் இருக்கு. அன்னைக்கு ஹனுமன் ஜெயந்தி. அதனால நம்மளுக்கு இப்படி ஏகப்பட்ட நன்மைகளை சேர்த்து நம்மளுக்கு இந்த அமாவாசை அப்படிங்கிறது வருது. அதனால முடிந்த வரைக்கும் இந்த 3 பொருட்களை நீங்க வாங்கி வைத்து நீங்க வழிபாடு செஞ்சு பாருங்க. அதுக்கப்புறம் நீங்க என்ன காரியம் ரொம்ப நாளா தடைப்பட்டுக்கிட்டே இருக்குதுங்க, இதை நாங்க முயற்சி செஞ்சும் பலனளிக்காமையே போயிடுது, நாங்க எவ்வளவோ முயற்சி பண்ணிட்டோம், இந்த காரியம் மட்டும் எங்க வாழ்க்கையில நடக்கவே மாட்டேங்குது, இந்த விஷயம் மட்டும் எங்களுக்கு செய்யவே முடியல அப்படின்னு நீங்க ஃபீல் பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பா நீங்க இந்த வருடத்தின் அமாவாசை அன்று வியாழக்கிழமை இந்த பொருட்களை வைத்து வாங்கி உங்க பூஜை அறையில பூஜைகள் செய்யுங்க. கண்டிப்பா நீங்க எடுத்த காரியத்துல வெற்றி நிச்சயம். சரிங்க, இப்ப அது என்னென்ன பொருட்கள் அப்படிங்கிறது ஒன்னொன்னா நம்ம பார்த்துடலாம். முதல்ல பார்த்தீங்கன்னா வாங்கக்கூடியது கொண்டக்கடலை. நீங்க கருப்பு கொண்டக்கடலை வாங்கினாலும் சரி, வெள்ளை கொண்டக்கடலை வாங்கினாலும் சரி, மொத்தத்துல நம்மளுக்கு கொண்டைக்கடலை வாங்கணும். இப்ப எங்களால கோவில்களுக்கெல்லாம் செல்ல முடியாது, நாங்க வீட்டுல இருந்து பூஜை செய்யறோம், இதை நாங்க நெய்வேத்தியமா செஞ்சு படைச்சு சாமி கும்பிடலாமா அப்படின்னு கேட்டீங்கன்னா தாராளமா செய்யலாம். வெள்ளை கொண்ட கடலை செஞ்சாலும் சரி, கருப்பு கொண்ட கடலை செஞ்சாலும் சரி, மொத்தத்துல அதை நம்ம நெய்வேத்தியமா சுண்டலா செஞ்சு வைக்கலாம். இல்ல குரு பகவான் கோவில்களுக்கு போயிட்டு நீங்க வந்து இதை மாலையாக கோர்த்து நீங்க அவருக்கு மாலையாக அனுபவிக்கலாம். கோவில்ல போய் நீங்க மாலையா கட்டி சாத்துறீங்க அப்படின்னா அதுவும் செய்யலாம். ரொம்ப படிப்புல மந்தமா படிக்கிறாங்க குழந்தைங்க, ஞாபக சக்திங்கிறது வரமாட்டேங்குது அப்படிங்கிறவங்க இந்த கொண்டக்கடலை மாலை குரு பகவானுக்கு சாற்றுனீங்க அப்படின்னா நன்றாக குழந்தைகள் படிப்பாங்க அப்படின்றது ஐதீகம். அதனால வியாழக்கிழமை கொண்டக்கடலை வாங்க மறக்காதீங்க. நீங்க மாலையா கட்டி கோவிலில் சாட்டினாலும் சரி, இல்லை நாங்க சுண்டலா செஞ்சு நெய்வேத்தியமாக வீட்டிலேயே படைச்சு நாங்க சாமி கும்பிடுறோம் அப்படின்னாலும் சரிங்க, ரெண்டுமே செய்யலாம், ஒன்றும் தப்பில்லை. இரண்டாவதாக இருக்கக்கூடியது வெற்றிலை. நம்மளுக்கு வியாழக்கிழமை ஹனுமன் ஜெயந்தியும் இணைந்து வரக்கூடிய காரணத்தினால இந்த வெற்றிலை வாங்குவது ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. இந்த வெற்றிலை ஹனுமனுக்கு ரொம்ப உகந்த ஒரு பொருட்கள். வெற்றிலை மாலை கட்டி உங்களால ஹனுமார் கோவில் உங்க வீட்டிற்கு பக்கத்துல இருக்குது அப்படின்னா நீங்க சாத்தி வழிபாடு செய்யுங்க. நிறைய பேருக்கு வந்து இந்த ஹனுமன் கோவில் வந்து இருக்காது. அப்படி இருக்கிறவங்க என்ன செய்யலாம் அப்படின்னா, நீங்க வெறுமனை வாங்கி பூஜை அறையில வச்சு நீங்க ஹனுமனுக்காக நான் வைக்கிறேன்னு மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க, ஒன்றும் தப்பு இல்லை. இல்லை உங்க வீட்டிலேயே ஹனுமாருடைய படம் இருக்குது அப்படின்னா அதுக்கு கூட நீங்க இந்த வெத்தலை மாலை கட்டி நீங்க சாத்தலாம், ஒன்றும் தப்பு இல்லை. ஹனுமன் ஜெயந்தி அன்று வெற்றிலை வாங்கி அவருக்கு சாத்தி நாம வழிபாடு செய்யும் போது நம்மளுக்கு அவரை மாதிரியே நிறைய பவர்கள், சக்திகள் நம்மளுக்கு கிடைக்கும். ரொம்ப சோர்வா இருக்கிறாங்க குழந்தைகள்லாம், ஓரளவுக்கு மெலிஞ்சு ரொம்ப உடம்பு வந்து இளைச்சு போயிருப்பாங்க, ஒரு உத்வேகமே இல்லாம இருப்பாங்க. இந்த மாதிரி இருக்கிற குழந்தைகளுக்கு கூட நீங்க உங்க வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய அனுமார் கோவிலுக்கு கூட்டிட்டு போய் ஹனுமன் கோவில்ல இந்த வெற்றிலை மாலை சாற்றி நீங்க வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. கண்டிப்பா உடல் வலு பெருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால நான் வியாழக்கிழமை தோறும் இந்த இரண்டாவதாக வாங்கக்கூடிய இந்த வெற்றிலையும் நீங்க வாங்கி வச்சுக்கோங்க. மூன்றாவதாக நம்ம பார்க்க வேண்டியது நெல்லிக்காய். இந்த நெல்லிக்காய் வந்து பெரு நெல்லிக்காய் தாங்க, சிறு நெல்லிக்காய் கிடையாது. அதனால பெரு நெல்லிக்காய் ஒரு 20 ரூபாய்க்கு வாங்குனீங்கன்னா கூட போதும். இது குபேரருக்கு உகந்த ஒரு பொருள், பிடித்தமான ஒரு பொருள், மகாலட்சுமி தாயார் வாசம் செய்யக்கூடிய ஒரு பொருள். பொன் பொருள் சேர்க்கை வேணும், எனக்கு பணம் பெருமளவு வந்து குவியணும், பணத்தடைகள் நீங்கணும், எங்க தொழில் வந்து விருத்தி ஆகணும், எங்க தொழில் வந்து முன்னேற்றமே இல்லாம மந்தமா போய்கிட்டு இருக்குது அப்படின்னு இருக்கிறவங்க எல்லோருமே வியாழக்கிழமை தோறும் குபேரர் பூஜை நீங்க வீட்டுல செஞ்சு இந்த நெல்லிக்காய் கனிகள் வாங்கி நீங்க வச்சு பூஜை செஞ்சீங்க அப்படின்னா தொழில்ல மிகப்பெரிய லாபம் ஏற்படும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால வியாழக்கிழமை அமாவாசை அன்று நீங்க இந்த 3 பொருட்களை எக்காரண கொண்டும் வாங்க மறக்காதீங்க. கண்டிப்பா இத 3 பொருளுமே நம்மளால வாங்கக்கூடிய பொருட்கள் தான். இது எதுவுமே ரொம்ப விலை அதிகமா கொடுத்து வாங்கக்கூடிய பொருட்கள் கிடையாது. கொண்டக்கடலை 1/4 கிலோ வாங்கினா கூட போதும், நெல்லிக்காய் ஒரு 20 ரூபாய்க்கு வாங்கினா கூட போதும், வெற்றிலை 5 ரூபாய்க்கு வாங்கினா கூட போதும். இதெல்லாம் நான் எல்லாராலையும் வாங்கக்கூடிய எளிமையா சொல்றேன். உங்களால எவ்வளவு வாங்கி ஒரு பெரிய மாலையா நான் கட்டி சாத்தலான்ட்டு இருக்கிறேம்மா அப்படின்னா பரவாயில்ல, வாங்கிக்கோங்க. அரை கிலோ சுண்டல், 1 கிலோ சுண்டல் வாங்கி நான் வந்து அதை ஹனுமன் கோவிலுக்கோ இல்லை சிவன் கோவில்களுக்கோ இல்லை குரு பகவான் இருக்கக்கூடிய சந்நிதிக்கோ போய் நான் வர்ற பக்தர்களுக்கு கொடுக்குறேன், நைவேத்தியமா கொடுக்குறேன்னாலும் பிரச்சனை இல்லை. உங்க வசதிகளுக்கு ஏற்ப நீங்க செஞ்சுக்கோங்க. நான் வந்து எல்லாராலையும் செய்யக்கூடிய எளிமையான முறையில நான் சொல்றேன். ஏன்னா நிறைய பேருக்கு நிறைய வாங்கக்கூடிய வசதி வாய்ப்புகள் இருக்காது. அதனால எல்லாராலையும் வாங்கக்கூடிய எளிமையா நான் சொல்றேன். கண்டிப்பா வியாழக்கிழமை குபேர அமாவாசை அன்று இந்த பொருட்களை வாங்க மறக்காதீர்கள். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.